வணக்கம் உறவுகளே. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் கொத்திமக்கை வந்திருக்குறேங்க. இதுதான் எங்கள் ஊரோட கொத்தி மொக்கை. சரிங்களா? இங்கே தான் வந்துட்டு சின்ன வயசில் விளையாடாத இடமே இருக்காதுங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூளைங்க, இது வந்துட்டு பெரிய கரடுன்னு சொல்லுவோம். இந்த பெரிய கரடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரங்கராமர் கோயில் இருக்குதுங்க. கரெக்டாக மத்தியில் இருக்குது. சரிங்களா? இந்த பெரிய கரடு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ரெண்டாவது ஒரு மூணாவது ஒரு தாண்டி தான் முடியும். ஆனால் எல்லா கரடும் எங்கள் ஊருக்கு டச் ஆகுங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மலைங்க பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அது வரைக்கும் டச் ஆகும். எங்கள் ஊர் இங்கே தான் இருக்குது. நேற்று வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கீழே இருந்து எடுத்து காமிச்சு இன்றைக்கி மேலேருந்து ஃபுல் வியூவில் எடுத்து காட்டுறக்காண்டி தான் வந்திருக்குதுங்க. அதே மாதிரிங்க சின்ன வயசில் நாங்கள் இங்கே சுத்தாத இடம் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆடு மேய்க்கிறதுக்கு இங்கேயே தான் மேய்ச்சிட்டு இருப்போம். இன்றைக்கெல்லாம் ஆடெல்லாம் ஒன்றும் இல்லை, அடுத்தடுத்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே அப்படின்னா எங்கள் ஊர் கரடுங்க. இது வந்துட்டு பெரிய கரடு, இது வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கரடு. சரிங்களா? அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் ஊர் தெரியுதுங்களா? இங்கே தான் பார்த்தீங்க அப்படின்னா தனாக்காங்க வீடுங்க. அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வயல் தண்ணியெல்லாம் தெரியுது எங்கள் அமைச்சு வீடுங்க. எங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா அந்த டேங்க் தெரியுது பாருங்க. அந்த டேங்க் கிட்ட இருக்கிறது எங்கள் வீடு. சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தோட்டத்து சாலையில் தான் எல்லாமே வீடு இருக்கும். பாருங்கள், ஒரு ஒரு தோட்டத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு வீடு. வீடு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே கொஞ்சம் நல்ல நல்லா தான் கட்டிட்டாங்க. பாருங்கள். சரிங்களா? ஸோ இதே எங்கள் ஊருங்க. இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்டுக்கு போகணுன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டருங்க. அதே மாதிரி பவானி சாகர் டேம் தண்ணி எப்படி தெரியுதுன்னு பாருங்க இங்கேருந்து பார்த்தா. சரிங்களா? அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பவானி சாகர் டேமுக்கு எங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு கிலோமீட்டர் அப்படி வருங்க. சரிங்களா? சரிங்க மக்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.